வணக்கம், நான் தான் சௌமியா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப vlog உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் vlog வந்து சரியாக போஸ்ட் பண்ண முடியல. இதெல்லாம் வந்து முன்னாடி எடுத்து வச்ச வீடியோ தான். ஸோ அதோட கண்டினியூட்டி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் டேஸோட சேர்த்து ஒரே vlog உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் காலையில் எப்பயும் போல் அன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக தான் எழுந்திருந்தோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா டியூஸ்டே. ஸோ காலையிலே வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போகிறதா ஒரு பிளான் இருந்துச்சு. அதனால காலையிலேயே என்னோடய நம்ம வெத்தலை விளக்கு போடுவோம்ல, ஸோ அது இந்த விளக்கு வந்து நிறைய பேர் நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீஃபாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எப்படி போடணும், என்ன என்ன மெத்தடு, ஸோ போட்டதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அன்றைக்கி என்னெல்லாம் என்னென்ன விஷயம்லாம் நல்லது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் உங்கள் கூட கண்டிப்பாக நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய டவுட்ஸ் இருக்குது இதில், அதனால தான். காலையில் ஆறு டு ஏழு மணிக்கெலாம் நான் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணிலாம் குடிச்சிட்டு இன்றைக்கி வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறதா இருக்குது. ஸோ அதனால தான் காலையிலே முடிச்சிட்டேன். இந்த விளக்கு எத்தனை மணிக்கு போடணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் காலையில் இன்றைக்கி நார்மலாக கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. அண்ட் ஒன்பது மணிக்கெலாம் கிளம்பிட்டோம் அப்படின்னா காலையில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு அப்போ நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்றது தான் பிளான். சரி ஓகே அப்படின்ட்டு. ஸோ ஆடி பிறந்தாலே தெரியும். ஸோ எல்லாரும் அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒன்ஸ் வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் அங்கே போயிட்டு வந்துடணும். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பயும் நீங்கள் போகலாம். பட் ஆனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் நீங்கள் போயிட்டு வந்துடணும். ஸோ தூரமாக இருந்தாலும் சரி, கிட்டையாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி சில கோவிலுக்கெலாம் நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் அது ஒரு மாதிரி தடங்களாகவே வந்துகிட்டே இருக்கும். அந்த தடையெல்லாம் மீறி நம்ம போகிறோமா அப்படின்றது தான். ஸோ இது எந்த சாமியாக இருந்தாலும் சரி, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அங்கே போயிட்டு வந்துடுங்க. அண்ட் கோவிலுக்கு போ வந்தாச்சு. ஸோ வந்ததும் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே வந்து இங்கே உட்காந்தாச்சு. இங்கே இது வந்து பெரிய கோவில் தான். அதனால் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், ஒரு குளத்து பக்கத்தில் வந்து ஒரு ஆலமரத்து அடியில் வந்து உட்காந்தாச்சு. நல்லா காற்று சூப்பராக வரும். அண்ட் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் நல்லா இட்லி பூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நானும் தனியாகவும் அங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். இங்கே குளத்துல வந்து பெரிய பெரிய மீன்லாம் விட்டுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே அப்படியே டைம் ஓடிட்டே இருந்துச்சு. ஏன் வந்து vlog வந்து ரொம்ப லேட்டாகவும் அண்ட் ரொம்ப பிரேக் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஸோ காலில் கொஞ்சம் அடிபட்டுருந்தது. அது அந்த பிரேக் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்கள்ல, ஸோ இந்த வலி எவ்வளோ வலிக்கும் அப்படின்ட்டு. எல்லாமே வலிக்குங்க. அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அந்த வலி வந்து ரொம்பவே வலிக்கும். அந்த வயிறு வலி, பல்லு வலிலாம் தாங்க முடியாது சொல்லுவாங்க. அதை விட மோசமாக வலிச்சது இந்த கால் வலி தான். ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக தான் உட்காந்துட்டே இருந்தேன். அம்மா பெருமா எல்லாமே பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறமா உள்ளார போயிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்றதுக்காக சாமி கும்பிட போயிட்டு அண்ட் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வரும்போதே லஞ்சுக்கு வந்து சாப்பாடெலாம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. அன்றைக்கி டியூஸ்டே அப்படின்றதுனால ஸோ வெஜ்ஜு தான். ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. இந்த கோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோவிலை சுற்றி வெறியும் நாவல் பழம் தான் இருக்கும். நான் நாவப்பழம் சொல்லுவோம்ல, ஸோ அந்த பழம் தான் நிறையா இருக்கும். அத் இப்போ வந்து சீசன், இதுக்கப்புறம் தான் பூலாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் போனால் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே அவ்வளோதான். அங்கே சாமிலாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் ஈவினிங் போல் நான் காலையில் ஓட்ஸ், அதுக்கப்புறம் சப்ஜா சீட்ஸு, டேட்ஸ் இதெல்லாமே ஊற வச்சுட்டு போயிருந்தேன். மில்க்கு தான், நார்மலான மில்க் ஊற்றி ஊற வச்சுருந்தேன். ஸோ அது கூட வந்து இந்த ட்ராகன் ஃப்ரூட் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து எனக்கு பிடிச்சிருச்சு. ட்ராகன் ஃப்ரூட்டை ப்ளைனாக சாப்பிட்றத விட ஸோ இந்த மாதிரி ஓட்ஸோட ஓவர் நைட் ஓட்ஸோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் அதே மாதிரி செம்ம ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு உங்கள் பசியை வந்து இது சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். மதியம் வந்து ஃபுல் மீல் தான் சாப்பிட்ருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் அண்ட் நைட் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் நான் இதை வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் கொஞ்சம் அதை வந்து டெக்கரேட் பண்ணி சாப்பிட்டா இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் லேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். அடியில் ஒரு லேயர் வந்து ஓட்ஸ், அதுக்கப்புறம் அந்த sabja seeds and chia seeds ரெண்டுமே சேர்த்து தான் ஊற வச்சுருந்தேன். இந்த ரெண்டு சீட்ஸுமே நீங்கள் சோக் பண்ணி தான் எடுத்துக்கணும், அப்படியே சாப்பிடக்கூடாது. அண்ட் திரும்ப ஒரு லேயர் வந்து ட்ராகன் ஃப்ரூட் போட்டுட்டு அண்ட் மிச்சம் இருந்த ஓட்ஸை திரும்ப மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஃப்ரூட்ஸை வந்து ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ட்ராகன் ஃப்ரூட்டோட சாப்பிட இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கு. ட்ராகன் ஃப்ரூட் நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். அண்ட் டக்குன்னு ஒரு ஒரு ஹெல்த்தியான மீல் அப்படின்னா இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கும் பெருசாக ஓட்ஸ்லாம் பிடிக்காது. அண்ட் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண் செம்மையாக அட்ராக்ட் ஆகும்ல, அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நமக்கும் அந்த உட்காந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் சீட்ஸோ இல்லை வந்து ஆல்மண்ட்டோ கொஞ்சம் க்ரஷ் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். அது வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இது கொஞ்சம் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஃபுட்டை எப்பயுமே வேண்டா வெறுப்பாலாம் சாப்பிடக்கூடாது. நல்லா ரசித்து சாப்பிட்டிங்கன்னா தான் அது இன்னுமே உங்களுக்கு செம்ம ஃபில்லிங்காக இருக்கும். அப்படியே கொஞ்சம் நேரம் வெளியே உட்காந்துட்டு இதை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா அமேசானில் வந்து ஒரு நோஸ் நோஸ் ஸ்ட்ரிப் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ செம்மையாக வந்து பிளாக் ஹெட்ஸும் ஒயிட் ஹெட்ஸும் நிறையா வந்துடுச்சு. சரி ஓகே, அது ரிசீவ் ஆனதுமே இது ஏற்கனவே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சூஸ் பண்ணி அதில் எதில் நல்லா ரிவ்யூஸ் இருந்ததோ அந்த மாதிரி பார்த்து தான் ஒரு ஒரு பிராண்டை வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இது ரொம்ப சிம்பிள். ஸோ நல்லா ஃபேஸை வெட்டாக்கிட்டு இதில் இருக்க அந்த ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு நம்ம ஃபேஸில் நம்ம நோஸில் அதை வந்து ஒட்டணும். வெட்டாக இருக்கணும் ஃபேஸ். எந்த அளவுக்கு நல்லா வெட்டாக இருக்கணும்னா நீங்கள் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் துடைக்கலாம் கூடாது, டேரெக்டாக அப்படியே வந்து இந்த நோஸில் வந்து ஒட்டிடணும். சு நல்லாவே இருக்கும். ஸோ எப்படி இருக்குன்னா சிம்பிளான வேலை தான். ஸோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த நோஸை பின் வச்சு அதெல்லாம் எடுக்கணும். இப்போ வந்து அப்படி இல்லை, இந்த மாதிரி ஈஸியாகவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். ஸோ இது வந்து நான் எனக்காக பர்ச்சேஸ் பண்ணது தான். எனக்கு நிறையா இருந்துச்சு, அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக இதை வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா தெரியும், அந்த ஃபுல்லாக வரையும் பிளாக்காக ஆகிடுச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப அதை ரிமூவ் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ ஃபேஸ் மாஸ்க்கோ இல்லை ஃபேஸை வந்து க்ளீனப்போ எதுவுமே பண்ணாமல் விட்டதுனால அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒயிட் ஹெட்ஸ் அப்படியே பிளாக் ஹெட்ஸாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அப்படி தான் மாறி நிறையா வந்துருந்துச்சு. ஸோ வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அது ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரி இது போடும்போது உங்களோட பிம்பிள்ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருந்தால் மச் பெட்டர். பிக் because அது டேமேஜ் ஆச்சுன்னா நிறையா வர ஆரம்பிக்கும். ஸோ லைட்டாக அது எடுக்கும் போது வலிக்கும். அது எப்படி வலிக்கும்னா ஒரு மாதிரி மைல்டாக வலிக்கும். நம்ம ஐப்ரோலாம் பண்ணும்போது ஒரு மாதிரி வலிக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வலிச்சது எனக்கு. ஸோ நோஸே வந்து அப்படியே பிங்கிஷாக மாறிடுச்சு. ஸோ அது ரொம்ப வெட்டாக ஒட்டினதுனால அந்த கலர் வந்து அதில் ஒட்டிக்கிச்சு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஸோ எந்த அளவுக்கு வந்து க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இவ்வளோ இருந்துச்சு. நான் வந்து சரி ஓகே இது ஆர்டர் பண்ணதுனால சரி நிறையா இருந்தால் அது எடுக்கும் போது நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருந்தேன். இல்லைனா நீங்கள் வந்து நோஸ் பின் வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலும் அது வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ இது வந்து உண்மையாகவே ம எல்லோரும் யூஸ் பண்ணுற ஒரு மஸ்ட்டில் இதுவும் வச்சுக்கிறது பெட்டர். அண்ட் ஈவினிங் போல் பாப்பாவுக்கு கொஞ்சமாக வந்து இல்லை இது ஈவினிங் கிடையாது, மறுநாள் காலையில் எடுத்திருந்த விலாக் இது. காலையில் ஸ்நாக்ஸுக்கு வந்து பாப்கார்ன் கேட்டிருந்தா அது ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா book free day, so bag free day. So பேக்லாம் எதுவுமே கிடையாது, லன்ச் அண்ட் ஸ்நாக்ஸ் மட்டும் கொடுத்து அனுப்புனா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சிபிஎஸ்சி சிலபஸில் இதுவும் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பேக்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு போக தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் மட்டும் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அண்ட் இன்றைக்கி அவங்க ஆனால் ஸ்கூலில் வந்து ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. அன்றைக்கி படிக்க வைக்காமல் ஸோ வேறு ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் ஏதாச்சும் கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து அவங்க வந்து கலர் பேப்பர்ஸ்லாம் வந்து ட்ராயிங் பண்ணி அதில் ஸ்டிக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த அந்த வேலைலாம் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு அப்படியே அன்றைக்கி டே ஃபுல்லாக அப்படியே தான் போயிட்டே இருந்தது. அண்ட் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து தொடப்பம் வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பச்சை மட்டை வெட்டி அதில் வந்து தொடப்பம் ரெடி பண்ணுவாங்க. ஸோ இந்த தேங்காய் தேங்காய் ஓலையிலேருந்து எடுப்பாங்க இல்லையா, ஸோ அதுதான் வந்து தேடிட்டு நானும் பாப்பா அதுக்கப்புறம் அம்மா போயிருந்தோம். அங்கே வந்து மரம் வெட்டியிருந்தாங்க. சரி ஓகே நீங்கள் போயிட்டு நம்ம வந்து ஓலை எடுத்துகிட்டு வந்து சீவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் தேடினோம். நாங்கள் போகிறதுக்குள்ளே யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அங்கே போனதும் நிறையா நெல்லிக்காய் இருந்துச்சு. இது வந்து ஊறுகாய் போடுவாங்கள்ல அந்த நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இல்லை சின்ன நெல்லிக்காய். ஸோ அது வந்து தனியாக கேட்டுட்டு இருந்தா அது கொஞ்சம் பறித்து கொடுத்துட்டு அங்கே கொஞ்சம் நேரம் தேடிட்டு இருந்தோம் ஏதாவது ஓலை இருக்கா அப்படின்ட்டு.
சுத்தமாக இல்லை. காக்கா எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிடுது. சரி ஓகே, இந்த தடவை வந்து நிறைய எடுக்கலான்ட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே இல்லைன்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் பெருமா வீட்டில் வந்து ஓலை வெட்டி போட்டிருக்கேன், சரி நீ வந்து அங்கே வந்து சீவிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நானும் பாப்பா அண்டு தன்யாமும் அம்மாவும் நானும் அப்படியே கிளம்பி போனோம். அண்ட் போயிட்டு அங்கே மட்டை எல்லாமே வெட்டி போட்டிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை எடுத்து சீவிக்கலாம் அப்படின்ட்டு. எப்பயுமே வீட்டில் தனியாக இருக்கும்போது யோசனைகள்லாம் நிறையா ஓடிட்டே இருக்கும். அந்த யோசனையெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு உங்களை பிஸியாக்கிக்கிட்டிங்கன்னா மச் பெட்டர். ஸோ அதே மாதிரி உங்களோட ஃபேமிலியோட ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்னு தோணுது அப்படின்னாலே பெருசாக நீங்கள் வந்து எதையுமே தேவையில்லாமல் யோசிக்கவும் மாட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கும்போது உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் உங்களோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சும்மா நம்ம வந்து என்னடா இது அப்படின்னு யோசிக்காமல், ஸோ உங்களோட வேல்யூனஸ் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டாலே போதும். ஸோ உங்களோட என்னது டைமை வேல்யூவாக்கிக்கிறதுக்கு அது செம்மையாக ஹெல்ப் பண்ணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஸோ நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன இப்படியே போயிட்டே இருக்குது அப்படின்னு தோணாமல், ஸோ நமக்கான வேல்யூ என்ன, நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா இன்னுமே மச் பெட்டராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ தான், ஸோ இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஸோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ நம்ம க்ரோத்தை நம்ம மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும், அதுதான் நம்மளோட வேலை. ஸோ ஒரு இடத்துல அப்படியே ஸ்டப்பனாக நிற்காம ஸோ அடுத்தது என்ன அப்படின்றத மூவ் பண்ணுங்கள். ஸோ உங்களோட பேஷனை நோக்கி ஓடுறதும் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை இங்கே செய்கிறதும் உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ யாரும் வந்து நமக்காக எதையும் யோசிக்க மாட்டாங்க, புஷ் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம தான் வந்து புஷ் பண்ணி மேலே போயிட்டே இருக்கணும். அன்றைக்கி வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஓலை வந்து அம்மா அம்மா கொஞ்சம் சீவிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் சீவிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்ச நேரம் சீவ சீவ அதுக்கப்புறம் கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக தெரியும் இதுக்கப்புறம் மழை வந்துரும்னு சொல்லிட்டு இருந்த எல்லா ஓலையுமே கொஞ்சம் கொஞ்சம் சீவி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். மிச்சம் எல்லாத்தையுமே கட்டி அம்மா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரெண்டு தொடப்பமாக சீவிட்டு எனக்கு ஒன்று கொடுத்தாச்சு. நான் கொஞ்ச நேரம் சீவிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து வேகமாக சீவுவாங்க, கத்தி வச்சுலாம் சீவுவாங்க. பட் ஆனால் நமக்கு அதெல்லாம் தெரியல. ஸோ கொஞ்சம் சும்மா உக்காந்துட்டு இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு நான் சீவிட்டு இருந்தேன். தன்யா தான் வந்து எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் இருக்கும். ஸோ நான் வந்து சும்மா தன்யா அவங்க அப்பா இல்லை அப்படின்னா ஸோ இப்படி எங்கேயாச்சும் போவேன், எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு அந்த மாதிரி எங்கேயா போவேன். சில டைம் வந்து வீட்டிலே தான் இருப்பேன், மோஸ்ட் ஆஃப் வீட்டில் தான் இருப்பேன். கொஞ்சம் வந்து உடம்பு அப்படி இப்படின்னு இருக்கிறதுனால அப்படியே அதுக்கப்புறம் ஃபுல்லாக வீட்டிலே தான் இருந்தேன். ஸோ எங்கேயும் போகவே இல்லை. அதுக்கப்புறம் என்னோடய தம்பி வந்து ஊர்லேருந்து வந்திருந்தான். ஆக்சுவலாக தெரியாது எங் எங்களுக்கு வந்து, ஏன்னா எனக்கு ஒரு ஒன் வீக்காக வந்து தோணிகிட்டே இருந்துச்சு அவன் வரான் அப்படின்றது மட்டும் மைண்டில் தோண்டிகிட்டே இருந்தது. எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ தன்யா அவங்க அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறமா தன்யாவுக்கு வந்து சாக்லேட்டு, அதுக்கப்புறம் வந்து நிறையா திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தான். அதை தான் அவள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தா.
முன்னாடியெல்லாம் வந்து யாராச்சும் இந்த மாதிரி ஃபாரின்லாம் போயிட்டு வராங்க அப்படின்னா ஏதாவது கொடுக்குற கொடுக்கும்போது அது வாங்கி பார்க்குறதுக்கே செம்ம ஜாலியாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலே ஒருத்தவங்க வாங்கிட்டு வராங்கன்னும் போது அந்த அந்த ஃபீல் வந்து உண்மையாகவே செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே அவள் என்னெல்லாம் கேட்டாலோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தான். அவங்க ஃப்ரெண்டு தான் வராங்க அப்படின்ட்டு எங்ககிட்ட சொல்லியிருந்தான். ஸோ அதனால தான் பாப்பாக்கு என்னெல்லாம் வேணும் சொல்லு அப்படின்ட்டு கேட்டிருந்தான். பட் ஆனால் அவன் வருவான்னு சத்தியமாக நாங்கள் யோசிக்கவே இல்லை. ஸோ ஆனால் சும்மா லைட்டாக அப்படியே தோணுன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ உள்ளார இருந்து ஏதோ ஒரு விஷயம் அப்படியே தோணும் அப்படின்ட்டு அது மட்டும் எனக்கு தோணிகிட்டே இருந்தது. தன்யா அவங்க அப்பாட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். பட் ஆனால் இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். திடீர்னு காலையில் துணி துவைச்சிட்டே இருக்கேன், அவன் மாட்டு வந்து நிற்கிறான். ஸோ நான் இதுக்கும் ரெண்டு மூணு தடவை வீட்டில் போயிட்டுலாம் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ வீட்டில் இருக்கிறானோ அப்படின்ட்டு காலையில் போயெலாம் செக் பண்ணலாம் பார்த்துட்டு வந்தேன். பட் ஆனால் அவங்க ஃப்ரெண்ட் வீட்டில் இருந்துட்டு மார்னிங் போல் வந்தான். ஸோ அதுவே இப்போ ஒன் மந்த் அதுலேயே எனக்கு டைம் கரெக்டாக இருக்கும். Because வந்து அப்படியே டைம் அதிலே ஓடிட்டே இருக்கும். எப்பயுமே இருக்கும்போது விட இல்லாதப்ப அவங்களோட ஃபீலிங்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அது ஒன் மந்த் வந்து எங்களுக்கு ஜாலியாக இருக்கும். அண்ட் அன்னைக்கு டே ஃபுல்லாக அப்படியே அவங்க கூட பேசிக்கிட்டு அந்த இதுவே அப்படியே ஓடிட்டே இருந்துச்சு. அண்ட் ஈவினிங் போல் கிளைமேட் செம்மையாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிச்சு. மழை வர மாதிரி இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிளைமேட் சேஞ்ச் ஆனாலே தெரியும்ல. ஸோ மழைலாம் வந்துட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் நான் என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ஒளர்றேன்னு சொல்லுவேன்ல, ஸோ அந்த மாதிரி ஒளறிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இதுதான் அன்றைக்கி டே ஃபுல்லாக அப்படி தான் போயிட்டே இருக்குது. ஸோ ஒரு ஒரு நாளும் ரொட்டீன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்துறது, வாக்கிங் போகிறது, அப்புறம் தண்ணி குடிக்கிறது, சாப்பிட்றது. ஸோ இதே ரொட்டீனாக ஓடிட்டே இருக்குது. சரி வேறு ஏதாச்சும் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் உங்க கூட அதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ திருவிழா ஆரம்பித்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர் வந்து எப்பயுமே மூடி தான் இருக்கும். இது இன்றைக்கி வந்து தொ ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு இதுதான் இங்கே பாண்டிச்சேரியிலே பார்த்திங்கன்னா ரெண்டாவது பெரிய தேர் எங்களோட தேர் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ஆனால் கரெக்டாக தெரியல. ஆனால் ஃபஸ்ட்டு தேர் வந்து பார்த்திங்கன்னா வில்லியனூரில் இருக்கிற தேர் தான் ஃபஸ்ட்டு பெரிய தேர். எங்கள் தேர் வந்து ரெண்டாவது அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் வாக்கிங் அப்படியே பாட்டு கேட்டுகிட்டே வாக்கிங் போயாச்சு. அண்ட் பாட்டோட லிஸ்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து இந்த குத்து சாங்ஸ்லாம் கேட்பேன். எல்லா குத்து சாங்ஸுமே கேட்பேன். ஸோ பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா நான் வேணாலும் இன்ஸ்டாவில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ என்னென்ன பாட்டு அப்படின்ட்டு வேணாலும் டேஸ்ட் நான் கேட்குறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் வாக்கிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சரி ஓகே தண்ணி வந்து ப்ளைனாக குடிக்க ரொம்ப போர் அடிக்கும்ல. ஸோ அதுக்காக கொஞ்சம் ஸ்பைசஸ்க்கு வெந்தயம், பெருஞ்சீரகம், பட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் கிராம்பு இது எல்லாத்தையுமே போட்டுட்டு அப்படியே ஹோல் டே அது அப்படியே சோக் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அந்த தண்ணி அப்படியே குடிச்சிட்டே இருக்கலாம். அண்ட் காலையில் பார்த்தீங்கன்னா தன்யா வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அழ அனுப்புகிற வேலை தான் ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சரி டிவி பார்க்குற கேப் வந்து நீங்கள் எனக்கு மாதுளம்பழம் மட்டும் உரிச்சு வச்சுருங்கன்னு அதுவும் அண்ட் பாப்பா வந்து டிவி பார்த்துட்டு இருந்தா. சரி ஓகே தண்ணி அது ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இன்றைக்கி அவங்க மாமா வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் போக மாட்டேன்னு தான் அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சரி ஓகே கொஞ்ச நாள் இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் அவனுக்கு பிடிச்ச ஸ்வீட்டுக்காக நான் வந்து அவனுக்கு இந்த பொரி அரிசி உருண்டை பிடிக்கும். அரிசியை நல்லா வறுத்துட்டு உருண்டை சுடுவாங்கல்ல, ஸோ அந்த உருண்டை ரொம்ப பிடிக்கும். அதனால் அன்றைக்கி காலையில் அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
அந்த அரிசி வறுத்துட்டு அதை ஆற வச்சுட்டு ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணி இதை நல்லா வந்து பொடி ஆக்கிக்கணும். ஸோ ரொம் ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லை, ஒரு ரவை பதத்துக்கு நீங்கள் உடச்சிக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ அதே மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பவுட்ரை, இந்த அரிசி இருக்குல்ல, அதை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். வெல்லம் வச்சு இந்த உருண்டை சுடுவாங்க. ஸோ இப்போ நிறைய முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா தெருவில் பாட்டியெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. இப்போ இப்போயும் இதெல்லாம் கிடைக்கிது. பட் ஆனால் நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் நான் வெல்லம் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெல்லம் ஆட் பண்ணி இந்த அரிசி நல்லா வந்து வெந்து வரணும். வெந்ததுக்கு வெந்த கேப்பில் நான் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து அப்படியே சூ லைட்டாக வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது அதை அழகாக அந்த தேங்காவோட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் பால் மாதிரி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்தி ஸ்நாக்ஸாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சின்ன சின்ன பாலாக எடுத்து தேங்காயில் லைட்டாக உருட்டி உருட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஓகே தான். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி மார்னிங் எனக்கு வேலைன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் செஞ்சுட்டு இருந்தேன். அப்படியே தன்யா வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அவளை அனுப்பணும் அப்படின்றதுக்காக அந்த வேலையை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அண்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த கால் கொஞ்சம் வெ பெயின் கொடுத்தது. அதனால தான் இவ்வளோ நாள் வந்து அப்படியே I take rest. So அப்படி தான் எடுத்திருந்தேன். அண்ட் காலையில் இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எனக்கு ஆல்மோஸ்ட் இங்கே இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி தான் இருப்பேன். அம்மா வீட்லேயும் இங்கேயும் மாறி மாறி இருப்பேன். சரி ஓகே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த வேலை எல்லாமே முடிச்சாச்சு. அப்புறம் அவன் வந்துட்டானா தெரியும்ல. ஸோ ஆஸ் யூஷுவல் வெளியே எங்கெல்லாம் போக முடியுமோ அங்கெல்லாம் வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பாண்டியில் வந்து கேபிஎஸ் கன்வென்ஷன் சென்டரில் ஒரு ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ கிளாத்துக்கு, ஷூஸு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே போட்டிருந்தாங்க. சரி ஓகே போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு. ஒன் கேஜி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எந்த கிளாத் எடுத்தாலுமே ஒன் கேஜிக்கு நீங்கள் ட்ரிபிள் நைனுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நிறையா வந்து ரீல்ஸில் அடிக்கடி வந்துகிட்டே இருந்துச்சு. சரி ஓகே அப்படி என்ன தான் இருக்குது இந்த எக்ஸ்போவில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். பட் ஆனால் நான் போனதுலேயே ரொம்ப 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 ஒஸ்ட்டாக இருந்துச்சு. Because அங்கே சுத்தமாக காற்று இல்லை, அவ்வளோ பேர் இருந்தாங்க, அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு சொல்லப்போனால். அதே மாதிரி அங்கே என்ன எல்லாரும் எடுத்துகிட்டே இருந்தாங்க, எனக்கு மட்டும் என்ன இருக்குது என்ன எடுக்கிறாங்கன்னே தெரியவே இல்லை. ஸோ எந்த கிளாத் எடுத்து பார்த்தாலும் யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு, ரொம்ப கசங்கி போய் இருந்தது. அதுக்கு அதை விட முக்கியமாக உள்ளர போயிட்டு வேர்த்து ஊத் தன் எப்படி சொல்கிறது, செம்மையாக ஸ்வெட் ஆகிடுச்சு. ஆனால் எல்லாருமே அவங்கவுங்க கையில் ஒரு ஒரு பக்கெட் பக்கெட்டாக வச்சுருந்தாங்க. ஒன் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் கிளாத் கூட வரலை. ஸோ என்னை கேட்டால் அங்கே வந்து ஃபோ ஃபோர் ஒரு ஃபோர் பீசஸ் கூட வரவே இல்லை. பட் ஆனால் என்ன எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. சரி ஓகே ட்ரெஸ்ஸஸ் அந்த அளவுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொல்லிட்டு மேலே வந்து ஃபுட்வேர்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. ஷூஸு, ஸ்லிப்பர்ஸ் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சரி நான் பாப்பாவுக்கு தேடி பார்த்தேன். ஸோ அந்த சைஸ்லாம் இல்லை. சரி ஓகே அப்படின்ட்டு ஷூ வாங்கலான்னு சொல்லிட்டு ஷூ பார்த்துட்டு இருந்தேன். ஷூலாம் ஓகே ஓ ஓகேனா சரி போயிட்டோம் என்ன வாங்குறது சும்மா என்னத்துக்கு வர்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு ஷூஸ் மட்டும் நானும் தன்யா அவங்க அப்பாவும் எடுத்திருந்தோம். ஸோ அவரோட ஷூஸ் வந்து பார்த்திங்கன்னா Four hundred something, four hundred தான் நினைக்கிறேன். ஃபோர் ஹண்ட்ரடா டூ ஃபிஃப்டியாக தெரியல. பட் ஆனால் அது ஒன் யூஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம க்ரௌடு. பட் ஆனால் என்ன எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. நான் இந்த ஒரே ஒரு ஷூஸ் மட்டும் தான் எடுத்திருந்தேன். செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. லைட் வெயிட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது. அதனால தான் சரின்ட்டு நான் அதை எடுத்திருந்தேன். தண்ணி அவங்க அப்பா ஒரு ஷூ எடுத்திருந்தாங்க. பில் கவுண்டரில் அவ்வளோ க்ரௌடு. ஸோ உள்ளார போயிட்டு வெளியே வர்றதுக்கே அவ்வளோ க்ரௌடாக இருந்தது. இது ஒரு ரெண்டு மூணு நாள் என்னவோ நடந்துருந்தது. அதாவது ஒரு ஒரு கிளாத்தை எல்லாரும் எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து அது ரொம்ப கசங்கி போயிட்டு நம்ம போய் பார்க்கும்போது அது ரொம்ப கசங்கி இருக்கும்ல. ஸோ அந்த அந்த ஒரு விஷயத்தால தான் அது பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் ரெண்டு ஷூஸ் மட்டும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் சரின்ட்டு நேரு ஸ்ட்ரீட் போயிட்டேன். அண்ட் ஆடிப்பெருக்கு வருது அப்படின்றதுனால மாங்கல்யம்லாம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அந்த பர்ச்சேஸ்க்காக தான் ஆக்சுவலாக கிளம்பி வந்திருந்தேன். சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்படியே அப்படியே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. இந்த விலாக் வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு நாள் ஒரு நாலஞ்சு நாள் சேர்த்து தான் எடுத்திருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு இடத்துல அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அண்ட் என்னை விஷ நம்ம விலாக் போடலை அப்படின்னோடனே எனக்கு இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நிறைய கமெண்ட்ஸுக்கு நான் இன்னும் ரிப்ளை கொடுக்கவே இல்லை. ஸோ சாரி, கண்டிப்பாக எல்லா கமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறமா பூ வாங்கிட்டு வர்றதுக்காக மார்க்கெட்குள்ளே போயிட்டு பூ வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாமே வாங்கியாச்சு. அண்ட் இந்த விலாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு விலாகில் கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போட்டுறேங்க. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாக போட்டுறேன். Because வந்து எனக்குமே ரொம்ப நாள் போடாமல் இருக்கிறது கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இது, இதெல்லாம் ஓவர் சீனாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தாங்க, அதனால தான். ஸோ ஒருத்தவங்க கேட்டாலும் அது எனக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூவான ஒரு விஷயம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வாக்கில் பார்க்கலாம். அண்ட் then take care and சேஃபாக இருங்க. பாய்.